இங்க வீட்ல இருக்க மீனா கிட்ட அந்த வேலையை பாரு, மனோஜுக்கு அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடுன்னு சொல்லி தொந்தரவு பண்ண இங்க மீனா வந்துட்டு அதை பொறுக்க முடியாம நான் அவங்க ரெண்டு பேருக்காகவும் சமைக்க மாட்டேன், அவங்களுக்கு வேணும்னா நீங்க சமைச்சு கொடுங்க, இல்லைன்னா ரோஹிணி சமைச்சு கொடுக்க சொல்லுங்க, இனிமே என்னகிட்ட இந்த வேலையை வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனா இங்க விஜயா கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் மீனாவோட மனசை ரொம்பவே காயப்படுத்துது. அதை நினைச்சு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஏசியை வந்து திருப்பி அனுப்பிடுறாங்க முத்து. இதனால வாசுதேவன் புதுசா ஒரு பிளான் பண்றாங்க. அண்ணன் தம்பிக்கு இடையில ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும்னா இந்த விஷயத்த பண்ணிதாகணும். இந்த ஏசியை கொண்டு நீ ரிட்டர்ன் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வா, இதனால அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்னு வாசுதேவன் சொல்ல, இதை கேட்ட எங்க சுதாவும் நேரா இங்க மனோஜோட கடைக்கு போயிட்டு அந்த ஏசியை ரிட்டர்ன் பண்றாங்க. ஏசியை ரிட்டர்ன் பண்றதுனால அங்க வர கஸ்டமர்ஸும் வந்துட்டு வேற கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஒருவேளை இந்த கடையில வாங்குறது சரியில்லையோன்னு நினைச்சிட்டு கிளம்பி போக இது மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. எங்க கையில வேற பணம் இல்லாததுனால எங்க ரோஹிணி வந்து தன்னுடைய கழுத்துல கிடந்த தாலியை அடகு வச்சுட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து இங்க சுதாட்டையும் கொடுக்குறாங்க. சுதாவும் எவ்வளவோ வந்துட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நடிக்கிறாங்க. இங்க ரோஹிணியும் வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டி, உங்க பணத்தை நீங்களே வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இங்க சுதாயிட்ட கொடுக்க சுதாவும் அதை வாங்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம நினைச்சது நடந்துருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அங்கிருந்து அவங்களுக்கு கிளம்ப எங்க ரோஹிணி மனோஜ் செம டென்ஷன்ல வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் எல்லாம் ஒன்னால தாண்டா, முதல் நாள் வருமானம் எங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல வந்தது, அதை நினைச்சு நாங்க ரொம்ப சந்தோஷத்துல இருந்தோம். கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா, எல்லாம் உன்னாலதான், வந்த ஏசியை ரிட்டர்ன் அனுப்புனதுனால அவங்க இப்போ அந்த ஏசியை எங்க கடையிலே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை எங்க கையில சுத்தமா பணமே இல்லாம போச்சுன்னு சொல்ல, பின்ன எப்படிடா பணத்தை கொடுத்த மனோஜ் அப்படின்னு இங்க விஜயாவும் கேக்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்றாங்க, என் மானம் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ரோஹிணி தான் கழுத்துல கிடந்த தாலி அடமானம் வச்சு அந்த பணத்தை கொடுத்தான்னு சொல்ல, இங்க எல்லாருமே அதாவது முக்கியமா விஜயா வந்து இப்ப செம டென்ஷன் ஆகுறாங்க முத்து மேலையும் மீனா மேலையும். ஏற்கனவே மீனா மேல செம டென்ஷன்ல இருந்த இவங்க முத்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணதை நினைச்சு பயங்கரமான ஒரு கோவத்துல எங்க முத்துவை பார்க்க முத்து எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதிகிட்ட வந்துட்டு சொல்றாங்க, உங்க அம்மா உனக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சு அந்த ஏசியை எங்க கடையில வாங்கினாங்க, கடைசியில இந்த முத்துவால அந்த ஏசியும் போனது, ஏசி போனது கூட பிரச்சனை இல்லை, ஆனா அந்த பணமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்துறாங்க. அந்த கடை திறப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு வந்தீங்களோ தெரியல, இப்படி வந்த வருமானம் ஒரே நாளையில கைவிட்டு போகணும்னு நானும் நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மனோஜுக்கும் இது ரொம்ப கஷ்டமா இருக்க விஜயா செமைய திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஸ்ருதி, போதும் ஆண்டி நிறுத்துங்க, எங்க அம்மா எனக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அந்த கிஃப்டை எதுக்காக மனோஜோட கடைக்கு திரும்பி அனுப்பி வைக்கணும், முத்து இந்த ஏசி வேணான்னு சொல்லி அது அவருக்கே தெரியாம இருக்கலாம், அது கிஃப்டா கொடுக்குறாங்கன்றது கூட அவர் அதை அனுப்பி வச்சிருக்கலாம், ஆனா எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம், இப்படி இங்க வந்ததையும் சொல்லல, அங்க போய் கொடுத்துட்டு வந்ததையும் சொல்லல, இப்படி எந்த விஷயத்தையும் எனக்கு ஒரு போன்ல இன்ஃபார்ம் கூட அவங்க பண்ணவே இல்லை. கிஃப்டா வாங்குற எந்த பொருளையும் திருப்பி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே, அதுவும் மனோஜோட கடையில கொண்டு கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போற அளவுக்கு எங்க வீட்டுல எந்த தேவையும் கிடையாது. எங்க ஃபேமிலியை பத்தி எனக்கு நல்லா தெரியும் ஆண்டி, அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கணும், நீங்க தேவையில்லாம முத்து மேலே மீனா மேலே கோவப்படாதீங்கன்னு எங்க விஜயாவை அதட்டிட்டு உடனே அந்த இடத்துல தன்னோட மம்மிக்கு கால் பண்றாங்க. என்ன மம்மி நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, எதுக்காக தேவையில்லாம குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை இழுத்து வைக்கிறீங்கன்னு சொல்ல, நான் என்ன ஸ்ருதி பண்ண, ஒன்னும் பண்ணலையேன்னு அவங்க அம்மா சொல்ல, எங்க ஸ்ருதி எல்லாத்தையும் சொல்றாங்க. எனக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதை என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம். என்கிட்ட ஒரு இன்ஃபார்ம் பண்ணாம நீங்க பாட்டுக்கு ஏசியை வீட்டுக்கு அனுப்பி வச்சீங்க. வீட்டுலேருந்து இங்கேருந்து ரிட்டன் அனுப்புனதை உடனே மனோஜோட கடைக்கு கொண்டு போற அளவுக்கு அவசியம் இல்லையே, இதை நீங்க வேணும்னே பண்ண மாதிரி தான் இருக்கு மம்மின்னு சொல்லிட்டு இங்க போனை கட் பண்ணிடுறாங்க. இதனால அங்க சுதாவும் டென்ஷன்ல இருக்க வாசுதேவன் கிட்ட விஷயத்த சொல்ல வாசுதேவனும் வந்துட்டு டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க ஸ்ருதி சொல்றாங்க, இப்போ இந்த ஏசி தானே பிரச்சனை, இப்போ இந்த ஏசியால நம்ம குடும்பத்துல எதுக்கு பிரச்சனை வரணும், பேசாம ஒண்ணு பண்ணலாம், ஆண்டிக்கு இங்க ஏசி வைக்கணும்னு ஆசை, அதே போல உங்களுக்கு பணமும் கிடைக்கணும், அப்படி தானே, அப்போ அந்த ஏசிக்கு நாங்க மூணு பேருமே பங்கு போடுறோம், நானும் என்னோட பங்குக்கு அதுல பாதி பணத்தை தரேன், முத்து உங்களால கொடுக்க முடியுமான்னு கேட்க இங்க மீனாவை பாக்குறாங்க. மீனாவும் தலையாட்ட அவங்களும் வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. மீதி பணம் நீங்க போடணும், அவ்வளவுதான். இந்த ஹாலில் எல்லாரும் தானே படுக்கிறோம், அப்போ மூணு பேருமே சேர்ந்து இந்த ஏசிக்கு பணம் போட்டு நம்மளே வாங்கி வச்சா என்ன, அங்கிள் சொல்ற மாதிரி அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல, அங்கிளுக்கும் அந்த மன கஷ்டம் இருக்காதுல்ல, எங்க அம்மா வீட்லேருந்து எங்க அம்மா கொண்டாந்து வச்சாங்கன்னு நினைச்சிட்டு அவங்களும் ஃபீல் பண்ண மாட்டாங்களே. இப்போ மூணு பேரும் சேர்ந்து போட்ட மாதிரி இருக்கும், இங்க ஹாலில் ஏசி வச்ச மாதிரி இருக்கும், எங்க பிரச்சனையும் தீர்ந்தது, அவ்வளவுதான். இதுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்க ஸ்ருதி எல்லாரோடைய வாயை அடைக்கிறாங்க. இந்த ஸ்ருதியை வச்சே இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தலாம் நினைச்சேன் ரோஹிணிக்கு மிகப்பெரிய ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா ஸ்ருதியோட அம்மா தானே கிஃப்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த ஏசியை வாங்கினாங்க. அப்போ முத்து திருப்பி அனுப்பி வச்சதுனால எங்க ஸ்ருதிக்கு கோவம் வரும், முத்துக்கும் ஸ்ருதிக்கும் இடையில பெரிய பிரச்சனை வரும், ஸ்ருதி வீட்டை விட்டு போயிடுவாங்கன்னு இப்படி பல கனவுகளோட வீட்டுக்கு வந்த எங்க ரோஹிணிக்கு எங்க ஸ்ருதி எடுத்த முடிவை நினைச்சு ரொம்ப ஷாக்காய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து மனோஜையும் பார்லர் அம்மாவையும் பார்த்து, ஓசில கிடைச்சா எதை வேணாலும் வாங்கி வச்சிடலான்னு நீ நினைக்கிற, ஆனா தன்னுடைய அம்மா காசே இல்லாம தனக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அது வேணான்னு நினைக்குது இந்த பலகுரல். இந்த பலகுரலை பார்த்து முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கத்துக்கோங்கன்னு இங்க மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே அந்த ரூம்குள்ள போக இங்க விஜய செம்ம டென்ஷன்ல நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா எங்க எங்க விஜய செம்ம அதிர்ச்சியில நிக்கிறாங்க. எங்க ஸ்ருதி இப்படி ஒரு திருப்பத்தை கொடுப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை.